ஓம் அகத்தீசாய நம. பரமானந்த சதாசிவ சத்குரு மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்கள் உபதேசித்து தந்த ஜீவமொழி ஆசிநூல் வாக்கு. நூலினை எடுத்து இயம்பியவர் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை, அருளன்னை ஆதிசக்தியின் அருளடிமை, பராவித்யாஸ்ரீ டாக்டர் எஸ் விஜயகுமார், ஓங்காரக்குடில். தொலைபேசி 8220627413. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. நூலினை பார்ப்போம். முருகனே முழுமுதற் கடவுள் என்று கூறி முருகனின் பெருமையை பேசி பேசி பெற்றதொரு தான தரும சேவையுடன் பற்றினேன் தவத்தையும் அரங்கன் யான். யானுமே கந்தனையே தாயாக தந்தையாக யானுமே தொண்டர்களை சேய்களாக கருதி இயன்றவார் பிறர் மனம் நோகாத வண்ணம் இது பிறப்பில் இயன்ற தொண்டை செய்தேன். செய்தேன் முருகா முருகா என்று கூறி, செய்தேன் குகார்ப்பணம் என்று கூறி, செய்த பணியை ஞானியர்கள் ஏற்றனர். செய்திடுவீர் என் பணியை தொண்டர்கள் தொடர்ந்து தொடர்ந்து. நான் அமைத்த குடிலில்லை பிரணவ குடில், தவ முருகனே தான் விரும்பி அமைத்ததாகும். இனி துறையூர் தருமக்குடில் தவக்குடில் இயங்கும் முருகனின் நேரடி அருளில். அருளில் இயங்கும் குடிலுக்கு பொருளும் ஆறுமுகன் சீடர்களால் தொடர்ந்து வரும். பொருளெல்லாம் தானமாக என் தொண்டர்கள் வழி புண்ணியமாக மாறும். இது உறுதி. உறுதிபட குடிலின் நேரடி மாந்தர்கள் உயர்வான நோக்கமோடு எனது ஜீவதடத்தில் பணிந்து வேண்டும் கோரிக்கை யாவும் பரம்பொருள் முருகனால் நிறைவேறும். ஆசிமுற்றே சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம.